சொல்லிட்டேனப்பா.
சுழி இருக்கிற மாதிரி வேண்டாம்னு சொல்றீங்க. சரி, நீ ஏதாவது வேலை நீங்களே குடிச்சுவாங்க.
இத பாருமா, இந்த மாதிரி மாடு உலகத்துல நீ எங்க தேடினாலும் கிடைக்காது. உன் அதிர்ஷ்டம் இன்னைக்கு வந்திருக்கு.
அப்படிங்களா? ஜோசிகாரர் இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டம் வரும்னு சொன்னாருங்க. இந்த மாட்டு மூலமா தானா?
இந்த மாதிரி அசை சுழி உள்ள மாடு ஏதாச்சும் ஒரு மாட்டுக்கு தான் வரும். அது இன்னைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டை வச்சிருந்தவங்க இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதிமா. நீ வாங்கிட்டு போனேன்னு வையே, உனக்கு ராசி கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. மாடு நடக்கும்போது சுழி இப்படி அசைகிற மாதிரி உன் பிரச்சனையெல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு போயிருமா.
அப்படின்னு இந்த மாட்டை நானே வச்சுக்கிறேனுங்க. என்ன விலைங்கோ?
63,000 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா குறைக்க மாட்டேங்கிட்டாரு அந்த மாட்டுக்காரரு. நான் கெஞ்சி கூத்தாடி 63,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஆட்டோ வாடகை எல்லாம் போக 64,000 ரூபாய் வருது. எனக்கு ஒரு 1000 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு நீ புடிச்சிட்டு போமா.
அதிர்ஷ்டமான மாடுன்னு வேற சொல்றீங்க, நானே வச்சுக்கிறேங்க.